பண் காந்தாரம், ராகம் நவரோஸ், தாளம் ரூபகம். திருநீற்றின் பெருமையை நம் உலகத்திற்கு எடுத்து காட்டிய ஒரு அற்புத பதிகம். இந்த பதிகம் திருநீற்று பதிகம் என்றே பெயர் பெற்றது. Manthiramavathu Neeru வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, போதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவரணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாய் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயம் திருநீரே. பூசையினியது நீரு, புண்ணியமாவது நீரு, தேசையினியது நீரு, இருந்தவர் போர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயம் திருநீரே. அர்த்தமதாவது நீரு, அவலமறுப்பது நீரு, வருத்தந்தணிப்பது நீரு, வானமளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணிய பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாய் திருநீரே.
எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூலன் ஆலவாய திருநீரே. ராவணன் மேலது நீரு, எண்ணத் தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாவமறுப்பது நீர், தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீர், அராவணன் திருமேனி ஆலவாய திருநீரே. மாலோடையனறியாத மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்கொடி நீரு, ஏல உடம்பிட தீர்க்கும் இன்பந்தருவது நீரு, ஆலமதுண்டமிடத்தும் ஆலவாயம் திருநீரே. குண்டிய கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்மிகப்பிப்பது நீரு, கருத இனியது நீரு, எண்டிசைப்பட்ட பொருள ஏத்தம் தரைவது நீரு, அண்ட தவறு பணிந்தேத்தும் ஆலவாயம் திருநீரே. ஆற்றலடல் விடை ஏறும் ஆலவாயா திருநீற்றி போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாத்திய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. ஏ திருச்சிற்றம்பலம்.